கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை மொத தேதி மாலையிட்டோம்.
நாங்க கார்த்திகை முத தேதி மாலையிட்டோம்.
ஐயப்பா ஐயப்பா என்றே சொல்லி, ஐயப்பா ஐயப்பா என்றே சொல்லி நாங்க ஆறு வாரம் தானே நோன்பும் இருந்தோம்.
நாங்க ஆறு வாரம் தானே நோன்பு இருந்தோம்.
எங்க குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் நம்பிக்கிட்டு இருமுடிய சுமந்துகிட்டு வந்தோம் ஐயா.
நாங்க இருமுடிய சுமந்துகிட்டு வந்தோம் ஐயா.
எங்க குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் நம்பிக்கிட்டு இருமுடிய சுமந்துகிட்டு வந்தோம் ஐயா.
இருமுடிய சுமந்துகிட்டு வந்தோம் ஐயா.
அறுபடை வீடு சென்று கந்தனையே வேண்டிக்கிட்டு, அறுபடை வீடு சென்று கந்தனையே வேண்டிக்கிட்டு யாத்திரையாய் நடந்து வந்தோம் ஐயா.
நாங்க யாத்திரையாய் நடந்து வந்தோம் ஐயா.